வள்ளுவர் கோட்டத்துக்கு காட்டுற அக்கறைய இங்க மக்கள் வாழ்வாதாரத்துல கொஞ்சம் காட்டலாம்ல, ஏன் காட்ட மாட்டேன்றீங்க?
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
நான் திட்டத்தை அடுக்கிறேன். இதுல ஒரு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. நீங்க யார் நிரூபிச்சாலும் நான் ஓபன் சேலஞ்ச் பண்றேன். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், விடியல் பயண திட்டம், நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இல்லம் தேடி கல்வி, முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் கனடா நாட்டு பிரதமர் பாராட்டி அவங்க நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை, மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம், மதுரையில் தமிழர்களின் புகழை பாரம்பரியத்தை உலகிற்கு எடுத்துக்காட்டுவதற்கு மதுரையில் சல்லிக்கட்டு மைதானம், கீழடியில் அருங்காட்சியகம், அம்பேத்கர் அயலக கல்வி உதவி தொகை திட்டம். எவ்வளவு பெரிய திட்டம் தெரியுமா? உயர்வுக்கு படி என்ற திட்டம், வடசென்னை வளர்ச்சி திட்டம், ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா சேலத்துல, இன்னுயிர் காப்போம் நம்மை காப்போம் நாற்பத்தி எட்டு, மக்களை தேடி மருத்துவம், பெண் காவலர்களுக்கு சிறப்பு விலக்கு, மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகள், இவ்வளவு திட்டத்தையும் கொண்டு வந்திருக்கிறாரு. வெக்கேஷனுக்கு மட்டும் வீட்டை விட்டு வெளியில வர்றவரெல்லாம் ஸ்டாலினோடு போட்டி போட வேண்டும் என்று நினைப்பது அரசியல் நகைச்சுவை.